இன்றைய எபிசோடில் இந்து சாரதா பக்கத்தில் வந்து நின்று கொண்டிருக்கும் நேரத்தில் சாரதா சண்முகத்தை பார்த்து உங்ககிட்ட பேசணும் என சைகை காட்ட சுடரின் அப்பா அதை கவனிக்காமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்று விடுகிறார். இதைத் தொடர்ந்து சாரதா, என்ன சண்முகம் சார், நான் கூப்பிடுறது கூட கவனிக்காம போயிட்டீங்களே, உங்ககிட்ட ஒரு உண்மைய சொல்லணும், நீங்க கொண்டு வந்து கொடுத்த உங்க பொண்ணு இந்து இப்போ உயிரோட இல்லை என்று சொல்ல, இதை கேட்ட இந்துவிற்கு சுடர் தனது தங்கை என்பதும் சண்முகம் தன்னுடைய அப்பா என்ற உண்மையும் தெரிய வருகிறது. பிறகு அங்கிருந்து வீட்டுக்கு வந்த இந்து தீபாவிடம் ஹாஸ்பிடலில் நடந்த விஷயத்தை சொல்கிறாள். இதைக் கேட்ட தீபா, அப்படின்னா சுடர் உன்னுடைய தங்கச்சியா என்று கேட்கிறாள். மேலும் இதனை உறுதி செய்து கொள்வதற்காக தீபா மற்றும் இந்து என இருவரும் கணக்கெடுக்க வருவது போல சண்முகம் வீட்டிற்கு வருகின்றனர். அவரிடம் உங்க குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் என்று தீபா விசாரிக்க, அவர் நானும் என் பொண்ணும் மட்டும்தான் இருக்கோம், இன்னொரு பொண்ணு இருந்தா அவள் சின்ன வயசுலயே ஆசிரமம் ஒன்றில் கொடுத்துட்டேன் என்று சொல்ல இந்து அதை கேட்டு கண் கலங்குகிறாள். சண்முகம் பக்கத்தில் உட்கார்ந்து, அப்பா நான் தான் உங்க பொண்ணு இந்து வந்திருக்கேன், என்ன பாருங்க என எமோஷனலாக பேசுகிறாள். சண்முகம் யாரோ தன்னை தொட்டது போல உணர்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய நினைத்தேன். வந்தாய் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.